மார்பக புற்றுநோய் குறித்து மக்களிடையே நிலவும் தவறான நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. kovai Mettupalayam சாலை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தையொட்டி கங்கா மார்பக பராமரிப்பு மையத்தின் முன்பு மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை கங்கா மருத்துவமனை தலைவர் கனகவல்லி சண்முகநாதன் துவக்கி வைத்தார். இதில் மார்பக புற்றுநோயின் அறிகுறிகள், ஆரம்பத்திலேயே கண்டறியும் முறைகள், 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் தாமாகவே மார்பக பரிசோதனையின் முக்கியத்துவம் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது.
ஆண்டுதோறும் நம்ம அக்டோபர் மாசம்ன்றது வந்து நம்ம மார்பு புற்றுநோய் விழிப்புணர்வு உண்டான ஒரு மாதம். அது இதே போல் நான் அதனால வந்து மார்பு புற்றுநோய் விழிப்புணர்வு ஜாஸ்தி பண்ணணுக்காக ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி கொண்டாடுறோம். இது அஞ்சாவது வருஷம் இதை வந்து ஒரு மெயின் ஒரு எக்ஸிபிஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இதுல மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்க்ரீனிங் எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது, மக்களுக்கு எப்படி சீக்கிரம் கண்டுபிடிக்கிறது அப்படின்றது நம்ம மெயினாக எம்பசிஸ் கொடுக்குறோம். நம்ம மாதம் ஒரு முறை வந்து செல்ஃப் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன், சுய மார்பக பரிசோதனை பண்ண வேண்டும். அதுவும் இல்லாமல் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை 40 வயதிற்கு மேல் ஒரு மேமோகிராம் ஒரு தடவை பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் செய்கிறாங்க. அண்ட் இதுல வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா கங்கா ஹாஸ்பிட்டல் ஆல்வேஸ் ஒரு எக்ஸ்ட்ராவா நம்ம மெயினாக செய்வோம். நம்ம இதுல ஒரு ஸ்பெஷலா என்ன செய்றோம் அப்படின்னு கேட்டீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு அட்வான்ஸ்டு, இப்போ டிஎப் ஃபிளாப்ன்ட்டு ஒரு அட்வான்ஸ்ட் மைக்ரோ சர்ஜிக்கல் டெக்னிக்குங்க. இந்த டெக்னிக்கின் மூலமா என்னன்னு பார்த்தோம்னா, it's best way to recover after breast cancer. அதாவது மார்பக புற்றுநோய் வரதுக்கு முன்னாண்ட எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து சிகிச்சைக்கு பின், மார்பக புற்றுநோய் முடிந்ததுக்கு, சிகிச்சை முடிந்ததுக்கு பின்னும் அதே மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு மைக்ரோசர்ஜிக்கல் டெக்னிக்குங்க. ஒரு அந்த மார்பகம் அதே மாதிரி கொண்டாந்துருவோம், வயிற்றுலேருந்து கொண்டாந்துருவோம். ஸோ இதுவும் இப்போ பண்றோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து மார்பக புற்றுநோய் வந்ததுக்கு அப்புறம், சிகிச்சைக்கு அப்புறம் வந்து கையெல்லாம் வீங்கி போயிடும். அந்த கை வீக்கம் வராமல் இருப்பதற்கும் வந்ததுக்கு அப்புறமும் ட்ரீட்மெண்ட் செய்யறது, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ்டு எக்ஸ்ட்ரா ட்ரீட்மெண்ட்டா நிறைய செய்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த கீமோதெரப்பினா என்ன, அந்த கீமோதெரப்பியுடைய எல்லாருக்கும் ரொம்ப பயமா இருக்கு, அதை பத்தியும், அது மட்டும் இல்லாமல் மார்பக புற்றுநோய் பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு நம்ம நிறைய செஞ்சிருக்கோம். இது மக்களுக்கு டெஃபினட்டா யூஸ் ஆகும்னு நான் நம்புறோம். நம்ம மக்கள் யாரா நிறைய பேர் வந்து தயவு செய்து கங்கா ஹாஸ்பிட்டல் பி பிளாக் கிரவுண்ட் ஃப்ளோர்ல நீங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷன் பார்த்து பண்ணிக்கோங்க.
இப்போ Special features of Ganga Hospital வந்து என்னென்ன அந்த மார்பு புற்றுநோய்க்கு பண்ணியிருக்குன்னா, ஒன்று வந்துங்க, எங்கள்கிட்ட ஒரு மேமோ பஸ் பண்ணியிருக்கோம். அந்த மேமோ பஸ்ல வந்து ஒரு அட்வான்ஸ்டு ஹோலோஜிக் ஒரு மேமோகிராம் வச்சுட்டு இது வரைக்கும் வந்து ஒரு 6500 பேர்த்துக்கு வந்து ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்காங்க. 6500 பேர் ஸ்க்ரீன் பண்ணும்போது 1% ஆஃப் தம் வந்து will be பாசிட்டிவாக இருப்பாங்க. அப்போ வந்து 65 பேர்த்துக்கு வந்து which otherwise வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு கேன்சர் இருக்குன்னு அவங்க தெரியாதவங்களுக்கு ஒரு 65 பேர்த்துக்கு இது பண்ணி, அந்த மாதிரி நம்ம ஒரு பெரிய நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குதுங்க. வேர் பை வந்து அந்த மாதிரி ஒரு ஃபுல் ட்ரீட்மெண்ட் எடுக்க இயலாமை இருக்கிறவங்களுக்கும் அது எப்படி வந்து அதை பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு சிகிச்சைக்கு வந்து இருக்கு. இதுக்கு முன்னே வந்து ரோட்டரி கூட வந்து ரோட்டரி மெட்ரோபாலிஸ் கூட வந்து ப்ராஜெக்ட் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது. இப்போ என்ன செய்யறோம், ஒரு பெரிய பெரிய கம்பெனிகள், குழுமங்கள் கூட சேர்ந்து அவனோட ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க பீப்புளாக ஒரு 1000 பேர் இருக்கு, 1500 பேர் இருக்கு. அந்த மாதிரி வந்து அனைவருக்கும் வந்து மேமோகிராம் ஸ்க்ரீனிங் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் வந்து இதை ரொட்டீனாக பண்ணுறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ கூட வந்து இப்போல்லாம் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இரண்டு மாவட்டங்களை வந்து ஹை லெவல் ஸ்க்ரீனிங் வச்சிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தையும் அரியலூர் மாவட்டத்தையும் இது பண்ணியிருக்காங்க. ஏர்லியாக இது பண்ணுறாங்க. இல்லை, மெயின் திங் நம்ம கேன்சரை வந்து ஏர்லியராக கண்டுபிடிச்சோம்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல் க்யூர் கொடுக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் வந்து இந்த ஸ்க்ரீனிங் இதை வந்து ஃபெசிலிட்டியை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மெயின். ஓகே.